அனைவருக்கும் வணக்கம். தை அமாவாசை தினம் எப்போது வருகின்றது? அமாவாசை அன்று இந்த பொருளை நம்ம தப்பி தவறி கூட நம்ம வாங்கக்கூடாது. அது எந்தெந்த பொருள் அப்படிங்கிறது தெரிந்து கொள்ளுங்கள். இதற்கு முன்னாடி நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா ஒன்றும் நீங்கள் நினைக்க வேண்டாம். இனிமேல் தெரிந்த பிறகு நீங்கள் இந்த பொருளை வந்து அமாவாசை அன்று வாங்குவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம் எந்தெந்த உணவு வந்து அமாவாசை தினத்தன்று நாம் சமைக்க வேண்டும், அதாவது எந்த காய் சேர்த்து நாம் சமைக்க வேண்டும், தை அமாவாசை அன்று என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக அமாவாசை என்னைக்கு வருது அப்படின்னா ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி, பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தை மாதம் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருது. தை அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வருவது ரொம்ப சிறப்பு. இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்து பழக்கம் இருப்பவர்கள் தர்ப்பணம் செய்துக்கலாம். தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவர்கள் வந்து காக்காக்கு சாதம் வைத்து முன்னோர்களே மனசில் பிரார்த்தனை பண்ணிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரை வந்து நீங்கள் வந்து கிச்சன்லேயோ அல்லது வரவேற்பு அறையிலையோ அல்லது நிலைவாசல்கிட்டயோ நீங்கள் வைப்பது ரொம்ப நல்லது. கட்டாயமாக வயதானவர்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க, உங்களுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அதாவது பழக்கம் இல்லாதவர்களுக்கு சொல்கிறேன். பழக்கம் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் செய்துட்டு அவர்களுக்காக விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்த உணவு சமைத்து படையல் செய்து காக்காக்கு சாதம் வைத்து நம்ம வந்து வழிபாடு செய்வது மிக மிக நல்ல பலன் கொடுக்கும். இப்போ இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு வருவதனால ஞாயிற்றுக்கிழமை நம்ம என்னென்ன செய்யணும் என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னா, நீங்கள் காலையில் கோலம் போட வேண்டாம். அமாவாசைக்கு இப்போ ஒரு கேள்வி வந்திருந்தது போன அமாவாசைக்கு, இப்போ வந்து தர்ப்பணம் செய்பவர்கள் மட்டும்தானே கோலம் போடக்கூடாது, மற்றவர்கள் கோலம் போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. தர்ப்பணம் செய்தாலும் சரி, தர்ப்பணம் செய்யாதவர்களும் செய்யாதவர்கள் இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே முன்னோர் முன்னோர் தான். எல்லாருடைய முன்னோர் பார்த்தீங்கன்னா தை அமாவாசை அன்று அவரவர்கள் வீட்டிற்கு வருவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குது. அதனால எல்லாருடைய முன்னோர்களும் அவங்களுடைய தாத்தா பாட்டி அவங்களுடைய பித்ருக்கள் தேடி வருவாங்க, பிள்ளைங்க எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்க வரத்தான் செய்வாங்க. அதனால காலையில கோலம் போட வேண்டாம், மாலை நேரம் கோலம் போடுங்க. இப்போ தர்ப்பணம் செய்து பழக்கம் இல்லாதவங்க எனக்கு வந்து வெறும் வாசலாக இருந்தால் பிடிக்காது, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படி இருப்பவர்கள் வந்து காவியை வைத்து நீங்கள் கோலம் போட்டுக்கலாம். காவியை வைத்து கோலம் போடுவது ரொம்ப நல்லது. அதனால நீங்கள் காவி வைத்து கோலம் போட்டுக்கலாமே தவிர நீங்கள் வந்து கோலமாவு பயன்படுத்தாமல் காவியை மட்டும் வைத்து நீங்கள் சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கோங்க. அடுத்து இந்த ஞாயிற்றுக்கிழமை வருவதனால அசைவ உணவை வந்து தவிர்ப்பது நல்லது. நமக்கு ஞாயிற்றுக்கிழமை நிறைய பேர் வந்து அசைவ உணவு சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அமாவாசை இருக்கின்றது அப்படிங்கிற காரணத்தினால அசைவ உணவை தரு தவிர்ப்பது மிக மிக நல்லது. அடுத்து ஏதேனும் ஒரு முக்கியமான ஒரு பொறுப்போ அல்லது முக்கியமான ஒரு முடிவோ எடுப்பது தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து அப்படி முக்கியமான முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா அது ஏதேனும் ஒரு குழப்பத்தில் போய் தான் முடியும். அது கடைசி வரை உங்களுக்கு அந்த முடிவு வந்து திருப்தியே இருக்காது. இப்போ நம்ம ஒரு முடிவை எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம யோசிப்போம் பார்த்தீங்களா, அவசரப்பட்டுட்டேன், அவசரப்பட்டு இந்த முடிவை எடுத்துட்டேன் அப்படிங்கிற சொல்லுவோம் பார்த்தீங்களா. காமனாக எல்லாருமே இந்த வார்த்தையை சொல்லியிருப்போம்.
ஸோ அந்த வார்த்தையை வந்து நீங்கள் amavasai தினத்தன்று முடிவு எடுத்துட்டீங்கன்னா கட்டாயமாக அது சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம யோசிக்கலாம், இது இந்த முடிவு எடுக்கலாமான்னு யோசிக்கலாம். ஆனால் இதுதான் ஃபைனல் முடிவு அப்படிங்கிறது amavasai அன்னைக்கு வந்து தீர்மானம் பண்ணாதீங்க. பொதுவாக ஒரு சில பேர் என்ன சொல்லுவாங்க, amavasai அன்று எது எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும், ஒரு பொருள் வாங்கினாலும் நமக்கு நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. அது வந்து எல்லாருக்குமே அது செட் ஆகாது. ஒரு சில பேருக்கு அது செட் ஆகும், எல்லாருக்குமே அது செட் ஆகாது. ஸோ அதனால் வந்து காமனாக இதெல்லாம் நம்ம தவிர்ப்பதே மிக மிக நல்லது. அதே போல் முக்கியமாக ஏதாவது பத்திரத்தில் சைன் போடுறது இந்த மாதிரிலாம் நம்ம வந்து அந்த நாளை தவிர்ப்பது கொஞ்சம் நல்லது நமக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா amavasai அன்று செய்யக்கூடாதது என்ன முக்கியமானது அப்படின்னா, தலைக்கு வந்து ஒரு பெற்றோர் இருக்கு இருப்பவர்கள் வந்து எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. நம்ம வெறுமனே தலைக்கு ஊற்றுறது வேற, தலைக்கு எண்ணெய் வச்சு தலைக்கு ஊற்றக்கூடாது. இந்த தடவை ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறதுனால யாரும் எண்ணெய் வச்சு குளிக்க போகிறதில்ல. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க, எப்போதுமே ஒரு அமாவாசைக்கு தாய் தந்தை தகப்பன்லாம் இருக்கிறவங்க வந்து தலைக்கு வந்து எண்ணெய் வச்சு, அது எந்த கிழமை, இப்போ சனிக்கிழமை வருது amavasai அப்படின்னாலும் ஆண்கள் குளிப்பாங்க இல்லையா, எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. பெண்களுக்கு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்துச்சுன்னா பெண்கள் எண்ணெய் வச்சு குளிப்பாங்க இல்லையா, குளிக்கக்கூடாது. amavasai நாள் இருக்குது அப்படின்னா தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது. சாதாரணமாக நம்ம தலை குளிச்சுக்கலாம், அது தவறு இல்லை. எண்ணெய் வச்சு மட்டும்தான் நம்ம குளிக்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, amavasai தினத்தன்று கோபப்படக்கூடாது. அந்த கோபப்படுறதுனால பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து ஏற்படும். முடிந்த அளவுக்கு வந்து மௌனமாக இருப்பது ரொம்ப நல்லது. இந்த amavasai அன்று இதெல்லாம் நீங்கள் கடைபிடிப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். அடுத்து காக்காக்கு சாதம் வைப்பது ரொம்ப நல்லது. பெரியவருக்கு உணவு தானம் கொடுப்பது நல்லது. எறும்புகளுக்கு பறவைகளுக்கு தானியம் கொடுப்பது ரொம்ப நல்லது. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு செயலுமே உங்களுடைய முன்னோர்களுக்கு போய் சேரும். அடுத்து நீங்கள் வந்து வாங்கக்கூடாத முக்கியமான பொருள் என்னென்ன அப்படின்னா, amavasai அன்று பொதுவாக கல் உப்பு வாங்கக்கூடாது, மஞ்சள் வாங்கக்கூடாது, மங்களகரமான பொருட்கள் வந்து நீங்கள் வாங்கக்கூடாது. அதாவது பூஜைக்கு ஏற்ற பொருட்கள் வாங்கக்கூடாது. அதாவது நம்ம வந்து பூஜைக்கு தேவையான எண்ணெய், பூஜைக்கு தேவையான பத்தி, இந்த மாதிரி கற்பூரம், பூஜைக்கு தேவையான பொருட்களை amavasai தினத்தன்று வாங்குவது தவிர்ப்பது மிகவும் நல்லது. அடுத்து முக்கியமான பொருள் வந்து எண்ணெய். எண்ணெய் ஆயில் வந்து வாங்குவது முற்றிலுமாக நாம் தவிர்க்க வேண்டும். ஆயில் வந்து நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா சனி தோஷம் நமக்கு ஏற்படும். அதனால் ஆயிலை வந்து அவாய்ட் பண்ணணும். எந்த எண்ணெயுமே நம்ம வாங்கக்கூடாது amavasai தினத்தன்று. அடுத்து மிகவும் முக்கியமான பொருள் என்னென்ன அப்படின்னா, கோதுமை வாங்கக்கூடாது, அரிசி வாங்கக்கூடாது, தானியங்கள் வாங்கக்கூடாது. சிறுதானியங்கள் நிறைய வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த நாள் என்ற amavasai தினத்தன்று தானியங்கள் வாங்கக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா தொடப்பம், விளக்கமாறு இருக்கு இல்லையா, அது நம்ம வந்து வாங்கக்கூடாது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட அம்சம் கொண்டது. அதனால் துடைப்பம் வாங்குவது தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது இருக்குது. இந்த பொருட்கள்லாம் மிகவும் முக்கியமானது. எக்காரணத்து கொண்டும் நம்ம வந்து அமாவாசை தினத்தன்று வாங்கக்கூடாது. அப்படி நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா பித்ரு தோஷம் ஏற்படும், லக்ஷ்மி கடாட்சம் வந்து குறையும், பணத்தட்டுப்பாடு ஏற்படும், கவலைகள் வரும், வறுமை வரும், கடன் மேலே கடன் பிரச்சனை வர ஆரம்பிக்கும். இதுவரை உங்களுக்கு தெரியாட்டா கூட இனிமேல் அதை தெரிந்து கொள்ளுங்கள். இதுவரை வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, தெரியாமல் வாங்கிட்டோம் அப்படிங்கிறது வந்து கட்டாயமாக அதற்கு வந்து மன்னிப்பு இருக்கின்றது. இப்போ வந்து இனிமேல் தெரிந்த பிறகு வந்து இந்த பொருட்களை வந்து அமாவாசை தினத்தன்று வாங்குவது தவிர்ப்பது ரொம்ப நல்லது. அடுத்து நம்ம வந்து அமாவாசை தினத்தன்று சமைக்கக்கூடிய காய் என்னென்ன காய் வந்து தை அமாவாசை அன்னைக்கு சமைக்கணும் அப்படின்னா நம்ம சேர்க்க வேண்டிய காய் முக்கியமானது வாழைக்காய் சேர்த்துக்கலாம். வாழைக்காய், பாகற்காய், புடலங்காய், பூசணிக்காய், அவரைக்காய், கீரை வகைகள் இதெல்லாம் நம்ம கட்டாயமாக சேர்க்கணும். கிழங்குல வந்து சேப்பக்கிழங்கு, சேனை சேனைக்கிழங்கு, அடுத்து வந்து சேப்பக்கிழங்கு, சர்க்கரை வள்ளி கிழங்கு, இந்த கிழங்கு வகைகளை நம்ம சேர்த்துக்கிடணும். அடுத்து பிரண்டை இருக்கு இல்லையா, பிரண்டை சமைக்கணும். அதை துவையல் மாதிரி வச்சுக்கலாம். பலாக்காய் சமைக்கலாம். தானியங்களில் வந்து கோதுமை, பாசி பருப்பு இதெல்லாம் நம்ம சேர்த்து சமைப்பது ரொம்ப நல்லது. அதாவது காயில் வந்து நம்ம வந்து மோஸ்ட்லி எல்லா காயுமே நம்ம வைக்கலாம். இதில் முக்கியமான காய் வந்து வாழைக்காய் வைப்பது ரொம்ப நல்லது, அவரைக்காய் வைப்பது ரொம்ப நல்லது. கீரை வகைகள் ஏதேனும் ஒரு கீரை வைக்கலாம். அடுத்து வந்து பிரண்டை வைக்கலாம், பலாக்காய் வைக்கலாம். பலாக்காய் வந்து கிடைத்தால் வைக்கலாம். இதில் முக்கியமானது இதை நீங்கள் வைத்தா கூட போதும். அடுத்து நீங்கள் வந்து கோதுமையில் வந்து சப்பாத்தி இந்த மாதிரி கூட வைக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் செய்துக்கோங்க. சாம்பார் பாசிப்பருப்பு போட்டு சாம்பார் வச்சுக்கலாம், அல்லது பருப்பு குழம்பு மாதிரி வச்சுக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச குழம்பு, உங்களுடைய முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் வைத்து அவர்களை நினைத்து வழிபாடு செய்து கொள்ளலாம். இப்போ வந்து முன்னோர்களை வந்து வழிபாடு செய்து பழக்கம் இல்லை அப்படின்னா கூட முன்னோர்கள், வயதான முன்னோர்களுக்கு வஸ்திரம் தானம் பண்ணுங்க. ரொம்ப நல்லது வஸ்திர தானமும் அன்னதானமும். இந்த இரண்டு தானமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு போய் சேரும். அவர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். பொதுவாகவே எல்லோருமே பார்த்தீங்கன்னா தை அமாவாசை என்று இதை செய்வது ரொம்ப நல்லது. பசு மாடுக்கு வந்து அகத்திக்கீரை கொடுக்கணும். முன்னோர்களை வழிபாடு செய்தாலும் சரி, வழிபாடு செய்யாட்டாலும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் பசுமாடு இருக்குது அப்படின்னு அகத்திக்கீரை அமாவாசை அமாவாசை கொடுத்து பாருங்கள். தடங்கள்லாம் விலக ஆரம்பிக்கும். லக்ஷ்மியோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். முன்னோரோட ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பசுமாடுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்து பழகுங்க. அடுத்து தை அமாவாசைக்கு பார்த்தீங்கன்னா உங்களால் முடிஞ்சது அப்படின்னு நீங்கள் தர்ப்பணம் பண்ணுறீங்களா, அவர்கள்லாம் நீர்நிலைகள் இருக்கிற இடத்துல கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ கொடுத்து பழக்கம் இல்லாதவர்கள் வீட்டில் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து அவர்களை நினச்சிக்கோங்க. உங்களுக்கு அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். தை அமாவாசை பற்றி ஒரு பதிவு நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அந்த தர்ப்பணம் பற்றி கொடுத்துருக்கிறேன். வேணுங்கிறவங்க சேனலில் இருக்கும், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றும் முக்கியமான தகவல் வேறு நான் கொடுத்துருக்கிறேன். அதாவது தை மாதம் வளர்பிறை பஞ்சமி பற்றிய தகவல் கொடுத்துருக்கிறேன். இந்த தடவை சீக்கிரமாக கொடுத்துட்டேன். போன தடவை ரொம்ப லேட் ஆயிடுச்சு, எல்லாருமே கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த தடவை சீக்கிரமாக கொடுத்துட்டேன். அந்த பதிவு நான் கொடுத்துருக்கேன். அதே நீங்கள் வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க. மீண்டும் ஒரு தொடர் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.